வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நம்மள்ட்ட கருவாடு வியாபாரம் பார்த்தோம். நம்ம கருவாடு ஃபுல்லாக நல்லா விற்பனை ஆச்சு. எல்லா பேரும் எங்களுக்கு கருவாட்டுக்கு வந்து ஆதரவு கொடுத்து சப்போர்ட்டு கொடுத்து எங்கள்கிட்ட கருவாடும் வாங்கிட்டீங்க. நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லா பேர்த்துக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்னமும் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் மீன் எடுத்து கருவாடு ரெடி பண்ணி நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கருவாடு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறலாம். நாங்கள் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெடி பண்ணி கருவாட்டை நாங்கள் வந்து விளம்பரமும் போடுவோம், வீடியோவில் போடுவோம். அப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். கருவாடும் நல்லபடியாக வித்துருச்சு, எல்லாமும் நல்லா அகவமாக போகுது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு கொடுத்து எங்களுக்கு கருவாடு வாங்கி நல்ல ஒரு சந்தோஷமும் இருந்துச்சு எங்களுக்கு. நீங்களும் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த கருவாட்டை வந்து நல்ல விதமாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப மனசார ரொம்ப நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. திரும்ப திரும்ப உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எப்படின்னா எங்களுக்கு கருவாடு வியாபாரம் நல்லா போச்சு. அதே மாதிரி நீங்கள் நல்லா விரும்பி எங்கள்கிட்ட ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணி கருவாடெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அதனால நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி எங்களுக்கு வந்து விரத சாப்பாடு வந்து வெண்டைக்காய் புளி குழம்பும் சிறுகிழங்கு பொரியலும் தாங்க நாங்கள் இன்றைக்கி சமைச்சு விரத சாப்பாடு சாப்பிடுவேன். உங்கள் எல்லாத்துக்காண்டி அந்த அம்மன்ட்ட நல்லா வேண்டிட்டு வரேங்க. நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குங்க. இப்போ புளி
நம் நம்ம வந்து கருவாடு எல்லா கருவாடுமே வித்துருச்சுங்க. உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் இருந்தனால தான் எங்களுக்கு வந்து எல்லா கருவாடையும் நாங்கள் விற்க முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்ல ரிசீவ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப thanks. அதே மாதிரி இனிமேல் கருவாடு ரெடி பண்ணுறது வந்து நம்ம கோயிலுக்குன்னா போயிட்டு வந்து மழையை பார்த்துக்கிட்டு தான் எப்படி மழை இருக்குது, மழை வந்துச்சுட்டா நம்ம கருவாடு ரெடி பண்ண முடியாது, ஏன்டா காய வைக்க முடியாது. அதனால கோயிலுக்கு போயிட்டு வந்து வெயில் இருந்துச்சுட்டா நம்ம மீன் எடுத்து கருவாடு ரெடி பண்ணி வீடியோ போடுவோம். அப்போ வீடியோ போடச்சில வந்து கருவாடு நாங்கள் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ பார்த்துட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி கான்டாக்ட்னாலும் சரி பண்ணி நீங்கள் வாங்கிக்கிறலாம்.
சிறுகிழங்கு தோல் வந்து இப்படி உரித்து எடுத்துக்கிறேனுங்க, சின்ன கத்தியை வச்சு. இந்த சிறுகிழங்கை வந்து நம்ம கரம்பச்சாக்கில் ரொம்ப இருந்துச்சுன்னா நம்ம கரம்பச்சாக்கில் போட்டுங்க கீழே தரையில் அடித்தோம்னா இந்த தோல் சீக்கிரமாக உறிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு வெட்டுறதுக்கு ஈஸியாகிரும். நான் கிழங்கு கொஞ்சம் காலம் இருக்கிறதுனால நான் கத்தியை வச்சு சுரண்டிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டா கரம்பச்சாக்கில் போட்டு அடித்து அந்த தோல் ஃபுல்லாக போயிடும். போனதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கிக்கிறலாம். இப்போ கொஞ்சம் காலம் இருக்கிறனால நான் கத்தியை வச்சே க்ளீன் பண்ணிக்கிறேன் தோலை. இது ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், மல்லித்தழை, பூண்டு, புளி, தக்காளி, மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டுக்கிறேன்னு.
பாருங்க, நார் மாதிரி இதை தான் வெட்டி எடுத்துடணும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டோம். இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடேறிட்டு கடுகு பொரியவும் நம்ம வெங்காயம் வெண்டைக்காயெல்லாம் அப்படியே போட்டு தாளிச்சுக்கிட்டே நம்ம எல்லாத்தையும் சேர்த்துருவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம் தாளிச்சுட்டு. நம்ம தாளிச்சுக்கிட்டே குழம்ப கூட்டிடுவோங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம் புளிக்குழம்புக்கு. புளிக்குழம்புக்கு கடுகோட கொஞ்சம் வெந்தயத்தையும் போடணும், நல்லா வாசமாகவும் இருக்கும் புளிக்குழம்பு. நல்லது புளிக்குழம்புல வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயத்து கூட நம்ம பூண்டை நல்லா அம்மியில நைய நறுங்க தட்டி எடுத்துட்டு வந்தாச்சு. இதையும் நல்லா போட்டு வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வெண்டைக்காவை நம்ம அப்படியே போட்டு வதக்கிடுவோம் எண்ணெயிலேயே.
வெண்டைக்காவை எண்ணெயிலேயே வதக்கணும். அப்போ தான் நம்ம வெண்டைக்காய் நறுக்கும் போது அப்படியே இந்த நூல் மாதிரியே வருங்க, பிசு பிசுன்னு அந்த தன்மை போயிடும். நல்லா வதக்கிக்கிறணும். அப்போ தான் குழம்புலையும் அந்த பிசு பிசுப்பு வராது. இப்போ கத்திரிக்காய், தக்காளி, மிளகாயெல்லாம் சேர்த்துருவோங்க. கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு வெந்து வரையும் நம்ம இறக்கிட்டு சிறுகிழங்க பொரியல் பண்ணிடுவோங்க. தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு எல்லாத்தையுமே நச்சு எடுத்துக்கிருவோம்.
குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இறக்கிட்டு சிறுகிழங்க பொரிச்சிருவோம். எண்ணெய் சூடேறிட்டு கடுகு போட்டுக்கிருவோம். வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கணும். வதங்கிக்கிறட்டும். நல்லா வதங்கிட்டு இப்போ சிறுகிழங்கு சேர்த்துருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு இதையும் நல்லா வதக்கி விட்ருவோம் காயில்.
நம்ம அம்மியில் அரைச்ச தண்ணியை ஊற்றிடுவோம். நல்லா காய் வேகட்டும். இப்போ அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி விட்டுருவோம். நல்லா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே இறக்கிடுவோம். இறக்கி புளி குழம்ப ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் டேஸ்ட்டு. பாருங்க, கூட்டு ரெடியாகிருச்சு. இப்போ இறக்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். குழம்பு வச்சு சிறுகிழங்கு பொரியல் பண்ணி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. நீங்களும் நல்லா சைவ சாப்பாடு சமைச்சு சந்தோஷமாக குடும்பத்தோடு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது புளிக்குழம்பு. தேங்காய் இல்லாமல் நாங்கள் மொட்டையாக தான் வச்சுருக்குறோம் புளிக்குழம்பு. வெண்டைக்காய், கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி, வெங்காயம் போட்டு வச்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் புளிக்குழம்புக்கு வெந்தயம் போட்டு தாளிங்க, இன்னும் டேஸ்ட்டு குழம்பு அதிகமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுன்னு. நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், விரத சாப்பாடு. என் மாப்பிள்ளை வந்து வலை தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வலை தெரிச்சிட்டு வந்து குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு தான் விரத சாப்பாடு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் ஒரு ஆளும் தான் இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.